குமரி மாவட்டத்தில் நேற்று பரவலாக நல்ல மழை பெய்தது. அதிகபட்சமாக குழித்துறையில் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. திற்பரப்பு பகுதியில் இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து மில்லிமீட்டரும், அடையாமடையில் இருபத்தி ஒன்று புள்ளி ஆறு மில்லிமீட்டரும், குருந்தன்கோட்டில் பத்து புள்ளி ஆறு மில்லிமீட்டரும் மழை பெய்துள்ளது. மழையின் காரணமாக மாவட்டத்தில் வெப்பத்தின் தாக்கம் தணிந்து குளிர்ந்த நிலை ஏற்பட்டுள்ளது. குமரி மாவட்ட கடலோர கிராமங்களில் மணல் ஆலைக்கு கனிம மண் எடுப்பதற்கு மீனவ கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் மணவாளக்குறிச்சி மணல் ஆலையை மூட வலியுறுத்தி ராமன்துறை மீனவ கிராமத்தில் மீனவர்கள் இன்று மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பதவியேற்க உள்ள நிலையில் கனிமொழியிடம் நிருபர்கள் இது குறித்து கேட்டனர். அதற்கு அவர் பதிலளிக்கையில், துணை முதல்வராக யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது முதல்வர் எடுக்க வேண்டிய முடிவு. அப்படித்தான் உதயநிதியை அவர் தேர்ந்தெடுத்துள்ளார். சிறப்பாக செயல்பட அவருக்கு எனது வாழ்த்துக்கள். அவருக்கு நான் அட்வைஸ் செய்ய வேண்டிய தேவையில்லை என கூறினார். மகாராஷ்டிராவில் செயல்படுத்தப்பட்ட மற்றும் செயல்படுத்தப்படவுள்ள ரூபாய் பதினொன்றாயிரத்தி இருநூறு கோடி மதிப்பிலான பணிகளை பிரதமர் மோடி இன்று தொடங்கி வைத்தார். டெல்லியில் இருந்தபடி வீடியோ கான்பரன்சிங் மூலம் அவற்றை அவர் நாட்டுக்கு அர்ப்பணித்தார். முன்னதாக கடந்த இருபத்தி ஆறாம் தேதி புனேயில் இந்த திட்டங்களை அவர் தொடங்கி வைக்க இருந்தார். ஆனால் அங்கு பெய்த கனமழையால் அவர் தனது வருகையை ரத்து செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சாத்தூர் அருகே ஏற்பட்ட வெடி விபத்து தொடர்பான பதைப்பதைக்க வைக்கும் வீடியோ காட்சி வெளியாகியுள்ளது. முத்தால் நாயக்கர்பட்டியில் உள்ள ஆலையில் நேற்று காலை திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. வெடி சத்தம் கேட்டு அங்கிருந்த ஊழியர்கள் தலை தெறிக்க ஓடியதால் அனைவரும் உயிர் தப்பினர். ஆலையில் உள்ள கட்டடங்கள் தரைமட்டமாகின. பட்டாசு வெடித்ததால் பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு அதிர்வு உணரப்பட்டது. தமிழக துணை முதல்வராக உதயநிதி அறிவிக்கப்பட்டதற்கு பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் கூறுகையில், துணை முதல்வராவதற்கு உதயநிதிக்கு இன்னும் பக்குவம் வரவில்லை. அவ்வளவு ஏன், அமைச்சராக இருப்பதற்கு கூட அவருக்கு பக்குவம் கிடையாது. சனாதன தர்மத்தை இழிவாக பேசிவிட்டு மன்னிப்பு கூட கேட்காதவர் எப்படி துணை முதல்வராகலாம் என வினவினார். கர்ம வினையில் இருந்து பாகிஸ்தான் தப்ப முடியாது என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஐநா கூட்டத்தில் பேசிய அவர், எல்லை தாண்டிய தீவிரவாதத்தால் பாகிஸ்தான் வெற்றி பெற முடியாது, ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு என்று தெரிவித்தார். தீவிரவாதமும் பேச்சுவார்த்தையும் சாத்தியமில்லை. ஆக்கிரமிப்பு இந்திய பகுதியில் இருந்து பாகிஸ்தான் வெளியேறுவதே தீர்வு தரும் என்று அவர் குறிப்பிட்டார்.
தமிழகத்தில் நடப்பது மக்களாட்சியா மன்னராட்சியா என தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். உதயநிதி துணை முதல்வராக பதவியேற்க இருப்பது குறித்த கேள்விக்கு அவர், உதயநிதி பிறப்பதற்கு முன்பிருந்து பலர் திமுகவில் அமைச்சர்களாக உள்ளனர், கட்சியை வலுப்படுத்தி இருக்கின்றனர், ஆனால் அவர்களுக்கு பதவியளிக்கவில்லை என்றும் சாடினார். இது தவறான முன்னுதாரணம், இது தமிழக அரசியலுக்கு நல்லதல்ல என்றும் தெரிவித்தார். தீக்கணங்கோட்டில் அருண் என்பவரது பூக்கடைக்குள் புகுந்த மர்ம நபர் ஒருவர் கள்ளச்சாவியை கொண்டு பணத்தை திருட முயன்றுள்ளார். இதே நபர் சில தினங்களுக்கு முன் பைக் திருட்டில் ஈடுபட்டுள்ளனர். இதை கண்ட பொதுமக்கள் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். ஆனால் வழக்கு பதிவு செய்யவில்லை. அதே நபர் மீண்டும் கடையில் திருட முயன்றதால் கருங்கல் காவல் நிலையத்தில் சிசிடிவி காட்சிகளுடன் நேற்று புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தமிழக துணை முதல்வராக உதயநிதி இன்று பதவியேற்க உள்ளதை அடுத்து முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றார். இதையடுத்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், துணை முதலமைச்சர் என்பது பதவியல்ல, பொறுப்பு என்பதை உணர்ந்து தமிழக மக்களின் ஏற்றத்துக்காக பெரியார், அண்ணா, கலைஞர் வகுத்து தந்த பாதையில் மாண்புமிகு முதல்வரின் வழிகாட்டலில் சக அமைச்சர் பெருமக்களோடு இணைந்து பணியாற்றுவோம் என கூறியுள்ளார். முன்பு ஃப்ராட் என்று திமுகவால் விமர்சிக்கப்பட்ட செந்தில் பாலாஜி இப்போது எப்படி தியாகியானார் என்று அதிமுக கிண்டலடித்துள்ளது. சென்னையில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பேசிய அக்கட்சியின் அமைப்பு செயலாளர் ஜெயக்குமார், அதிமுகவில் செந்தில் பாலாஜி இருந்தபோது அவரை ஆள்கடத்தல் செய்பவர், சீட்டிங் என்று திமுக குற்றம் சாட்டியது. ஆனால் அவரை தற்போது தியாகி என்கிறது என்று கிண்டலடித்தார். உதயநிதி இன்று துணை முதலமைச்சராக பதவியேற்கவுள்ளார். இந்நிலையில் நிருபர்களிடம் பேசிய அவர், துணை முதல்வர் பதவி அறிவிக்கப்பட்டதில் இருந்து வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன. விமர்சனங்களும் அதிகமாக இருக்கின்றன. விமர்சனங்களை உள்வாங்கிவிட்டு எனது செயல்பாடுகள் மூலம் அதற்கு பதில் தருவேன். துணை முதல்வர் ஒரு பதவி அல்ல, பொறுப்பு என்பதை நினைவில் வைத்து செயல்படுவேன் என்றார். உதயநிதி ஸ்டாலின் இன்று துணை முதல்வராக பதவியேற்க உள்ள நிலையில் இதனை வாரிசு அரசியல் என அதிமுக, பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. இதுகுறித்த கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் மா சுப்பிரமணியன், வாரிசு அரசியலில் இல்லாதவர்கள்தான் உதயநிதி நியமனம் குறித்து கேள்வி கேட்க வேண்டும். இதை விமர்சிப்பவர்கள் முதலில் வாரிசு அரசியலில் இருக்கிறோமா என பார்க்க வேண்டும் என கூறினார். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் அரசியல் மாநாடு விக்கிரவாண்டியில் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறுகிறது. இந்நிலையில் இதுகுறித்து கட்சி நிர்வாகிகளிடம் பேசிய புஸ்ஸி ஆனந்த், நம் மாநாட்டுக்கு வாருங்கள் என யாருக்கும் அழைப்பு விடுக்க தேவையில்லை. விஜய் முகமே போதும், கூட்டம் தானாக வந்து சேரும். கடந்த மக்களவைத் தேர்தலில் பதினெட்டு வயது நிரம்பிய பலர் ஓட்டு போடவில்லை. விஜய்க்கு தான் எங்கள் முதல் ஓட்டு என கூறி அவர்கள் வாக்களிக்கவில்லை என்றார்.
ராகுலை பொய் பேசும் இயந்திரம் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா விமர்சித்துள்ளார். ஹரியானாவில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர் ராகுலை ராகுல் பாபா என்று சாடினார். ஓய்வூதியம் கொடுக்க விரும்பாததால் அக்னிவீர் திட்டத்தை அரசு கொண்டு வந்திருப்பதாக ராகுல் கூறுகிறார். ஆனால் இளைஞர்களை கொண்ட படையாக இராணுவத்தை வைத்திருக்க அது கொண்டு வரப்பட்டது என்று அவர் கூறினார். உதயநிதி தமிழக துணை முதலமைச்சராக இன்று அதிகாரப்பூர்வமாக பதவியேற்கவுள்ளார். அரசியலுக்கு வந்த ஐந்து ஆண்டுகளிலேயே அவருக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படுவது கடும் விமர்சனத்தை ஈர்த்து வருகிறது. விமர்சனங்களுக்கு தனது செயல்பாடுகள் மூலம் பதிலடி கொடுப்பேன் என அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பதவியேற்புக்கு முன்னதாகவே தனது எக்ஸ் பக்கத்தில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் என உதயநிதி மாற்றியுள்ளார். கோவி செழியன், நாசர், ராஜேந்திரன், செந்தில் பாலாஜி ஆகியோர் அமைச்சர்களாக பதவியேற்றனர். ஆளுநர் ரவி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். ஆளுநர் மாளிகையில் நடந்த இந்த விழாவில் முதல்வர் ஸ்டாலின், திமுக மூத்த அமைச்சர்களுடன் வைகோ, திருமாவளவன், வேல்முருகன், முத்தரசன் உள்ளிட்ட கூட்டணி கட்சித் தலைவர்களும் பங்கேற்றனர். தமிழக அரசியல் வரலாற்றில் முதல் முறை துணை முதல்வராக பொறுப்பேற்றவர் ஸ்டாலின் தான். அவருக்கு அடுத்ததாக இ பி எஸ் ஆட்சியில் ஓ பி எஸ் துணை முதல்வராக நியமிக்கப்பட்டார். தற்போது மூன்றாவது நபராக உதயநிதி இப்பதவியேற்கிறார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் துணை முதல்வர் பொறுப்பு குறித்து வெளிப்படையாக எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. கேபினெட் அமைச்சருக்கு இணையாக மதிக்கப்படக்கூடிய பொறுப்பாக துணை முதல்வர் பதவி இருக்கிறது.